Purananuru padal. அவலம் தீரத் தோன்றினாய். பாடியவர் மாறோக்கத்து நப்பசலையார். பாடப்பட்டோன் மலையமான் சோழிய வேனாதி திருக்கண்ணன். நை வாகை. துறை அரச வாகை. அணங்குடை அவுணர் கணம் கொண்டுளித்தென சேண்விலங்கு சிறப்பின் ஞாயிறு காணாது. இருள்கண் கெடுத்த பருதி ஞாலத்து. இடும்பைகொள் பருவரல் தீரக் கடுந்திரள். அஞ்சன் உருவன் தந்து நிறுத்தாங்கு. அரசிழுந்து இருந்த அல்லற் காலை. முரசு இழிந்து இறங்கும் முற்றமொடு கரை பொருது. இறங்கு உணல் நெறிதரு மிகுபெருங் காவிரி. மல்லல் நன்னாட்டு அல்லல் தீரப். பொய்யா நாவிற் கபிலன் பாடிய. மயணி நெடுவரை ஆங்கண் ஒய்யனச். செருப்புகல் மறவர் செல்புறம் கண்ட. எள்ளறு சிறப்பின் முள்ளூர் மீமிசை. அருவழி இருந்த பெருவிறல் வளவன். மதிமருள் வெண்குடை காட்டி அக்குடை. புதுமையின் நிறுத்த புகழ் மேம் படுந. விடற்புலி பொறித்த கோட்டை சுடகற் பூண். சுரும்பார் கண்ணி பெரும்பெயர் நும்முன். ஈண்டுசெய் நல்வினை யாண்டு சென்று உணீஇயர். உயர்ந்தோர் உலகத்துப் பெயர்ந்தனன் ஆதலின். ஆறுகொள் மருங்கின் மாதிரம் துழவும். கவலை நெஞ்சத்து அவலந்தீர். நீதோன் றினையே நிரைத்தார் அண்ணல். கல்கண் பொடியக் கானம் வெம்பு. மல்குநீர் வரைப்பில் கயம்ப உணங்கக். கோடை நீடிய பைதரு காலை. இருநிலம் நெளிய இண்டி. உரும்பரு கருவிய மழை பொழிந் தாங்கே. அஞ்சன உருவன் மை நிறம் கொண்ட திருமால். அவுணர் கணம் அச்சம் தரும் கூட்டம். கபிலன் பொய்யா நாவினை உடையவன். முள்ளூர் மலையைப் பாடியவன். புறநானூறு 110 பாடல்களில் பாராட்டப்பட்டுள்ளவன். காவிரி மல்லல் நன்னாடு. காவிரியாற்றுப் புனல் கரை புரண்டு ஓடி ஒலியுடன் முற்றத்தில் பாயும் வளம் மிக்க நாடு. கோடை கல் பொடியும் காலம். காடு வெம்பியிருந்த காலம். குளம் நீரற்றுப் போயிருந்த காலம். பசுமை அற்றுப் போயிருந்த காலம். ஞாயிறு பருதி தொலைவில் விளங்குவது. அனைத்திலும் பருமனானது பருதி. திருக்கிள்ளி பெரும்பெயர் முன்னோன் என இந்த பாடலில் குறிப்பிடப்படும் மலையமானுக்குப் பின்னர் முள்ளூரை ஆண்டவன். இந்த மலையமான் பசும் பூண் சுருமு ஆர் கண்ணி சூடியவன். திருக்கிள்ளி நிரைத்தார் அண்ணல் என்று சிறப்பிக்கப்பட்டுள்ளவன். முள்ளூர் கபிலன் பாடிய மலையினைக் கொண்டது. போரை விரும்பும் மறவர்களைக் கொண்டது. புலி பொறித்த கோட்டையினை உடையது. வளவன் வழி தெரியாமல் அறுவழியில் இருந்தான். இவன் குடை புதிய உத்தி முறையில் இந்த திருக்கண்ணனால் நிலை நிறுத்தப்பட்டது.
அஞ்சண உருவன் திருமால். அவுணர் கணம் அச்சம் தரும் கூட்டம். கபிலன் பொய்யா நாவினன் முள்ளூர் மலை பாடியவன். காவிரி மல்லல் நன்னாடு வளம் மிக்கது. கோடை கல் பொடியும் பசுமை அற்ற காலமாகும். ஞாயிறு தொலைவில் விளங்கும் பருதி. திருக்கிள்ளி மலையமானுக்குப் பின் முள்ளூரை ஆண்டவன். நிறைத்தார் அண்ணல் என சிறப்பிக்கப்பட்டவன். முள்ளூர் கபிலன் பாடிய மலை மறவர்கள் புலி பொறித்த கோட்டை உடையது. வளவன் அறுவழியில் இருந்தான். திருக்கண்ணனால் காக்கப்பட்டான். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.